தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு தார் சாலை ரோடுங்க. 30 அடி தார் சாலை ரோடு. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. காவனப்புச்சேரி ஊராட்சியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரு ஸ்கொயராக இருக்குது. இந்த நம்மளுடைய சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 120 அடி வருங்க. இது ஒரு அருமையான புஞ்சை இடம். 70 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாங்க. ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. இந்த தார் சாலை ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 120 அடியில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து ஒரு 300 அடி போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் புச்சேரி கூட்டு ரோடு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் நம்ம சைட்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இந்த பனை மரங்கள்லாம் வந்து நம்ம சைட்டில் தான் வருது. 70 சென்ட்டுங்க. இந்த பனை மரம்லாம் நம்ம பவுண்டரியில் தான் வருது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு 70 பனை மரம் இருக்குங்க. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. இங்கே தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா 20 அடியிலே தண்ணி கிடைக்கும். இந்த சுற்றி வந்து நெல் பயிர், வேர்க்கடலை தான் விவசாயம் செய்கிறாங்க. 70 சென்ட்டுங்க. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. அதனால் ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா சொல்கிறாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 80 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 35 வருங்க. காஞ்சிபுரமும் 35 கிலோமீட்டர் வருங்க. ஒரு கொஞ்சம் இடங்க. காவனப்புச்சேரி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. 70 சென்ட்டுங்க. இடம் வந்து பவுண்ட்ரி வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். ஒரு அருமையான சைட்டு 70 சென்ட்டில் வந்துருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இதில் ஒரு 300 அடி போர் இருக்குதுங்க. அதனால் சர்வீஸ் மட்டும்தான் இல்லை. அருமையான சைட்டுங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மொத்தம் 70 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.